ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
தமிழக அரசுல நடக்கிற அழிச்சாட்டியங்கள் காவல்துறையில இவங்க எப்பொழுதுமே சாதகமாக பண்ண வேண்டியது எப்படின்னாக்க, குற்றம் புரிந்தவர்கள் அவங்க மனசாட்சியை கீழே வச்சுட்டு பண்றாங்க. அவனும் முக்கியமா இதெல்லாம் பார்க்கறது ஒரு லேடி போலீஸ் ஆபீசர் தான் டீல் பண்ணணும்னு புதிய குற்றவியல் சட்டத்துல வந்திருக்கு. இன்னைக்கு கூட நடிகை கஸ்தூரி கண்ணெல்லாம் தண்ணி விட்டாங்க. ஒரு ஸ்பெஷல் சைல்டுக்கு நடந்து ஏத்துக்க முன்னாடி நம்ம போராடணும் எதிர்த்துன்ட்டு. இதெல்லாம் கட்சி ரீதியெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி மனித நேயத்தை பார்க்கணும். அந்த அப்படி மனித நேயத்தை பார்க்கறச்ச ஒரு பெண் காவல்துறை அதிகாரி அந்த காமுகனை கூட்டு வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி முதல்ல க்ளோஸ் பண்றாங்க. பாஸ்கோலே வந்து பண்றது இல்ல. அதே மாதிரி அண்ணா நகர்ல ஒரு அவங்கள மிரட்டி மாத்தி சொன்னது அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல 2 மாசத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி பாஸ்கோல வெளியில விட்டாங்க திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு பாதிரியார. இந்த அளவுக்கு தான் சமூக நீதி பெண்களுக்கு நடக்குது. பெண் வந்து மனநிலை ஸ்பெஷல் சைல்டு கேட்டகரியில வராங்க. கூட்டு வச்சு அந்த குழந்தை அந்த பெண்ணை வந்து 2 இடத்துக்கு அழைத்து கொண்டு போய் காமுகர்கள் வேலை பார்த்திருக்காங்க, கேங் ரேப். அப்ப வந்து கூட்டியல் பலாத்காரத்துக்கு இருக்கிற புது குற்றவியல் சட்டத்தை மரண தண்டனை கூட வழங்கப்பட வேண்டும். ஒரு பெண் வழக்கறிஞரா பெண்ணுக்கு நடந்த ஒரு ஸ்பெஷல் சைல்டு அநீதிக்கு நான் இப்ப கேள்வி கேட்கிற பதில் சொல்வாரா? இவங்க அரெஸ்ட் பண்ணி ரேப் பண்ண கேங் ரேப்பை பத்தி பேசுது மீடியாக்கள். இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. இதே மனமாற்ற செய்து டங்ஸ்டனை பத்தி பேசுறாங்க. அப்ப காவல்துறைங்கிறது அதனுடைய அமைச்சரா இருக்கிறவர் அந்த பதவியை ராஜினாமா செய்யணுமா இல்லையா? இப்பதான் 2 நாள்ல தான் வெளியில வந்திருக்கு. இதை வந்து நாங்க கூட நினைச்சிட்டு இருக்கோம், ஒரு மாதர் சங்க வாழ்வ பில்லு போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட கேட்டேன், அந்த பொண்ணு வந்து அயனாவரம் மேட்டு தெருவில் இருக்கிறதா வருது. ஆனா அந்த வீடு பூட்டி இருக்கு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் நளினி ஸ்ரீ அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தமிழகத்தில் இந்த பெண்கள் மீதான இந்த கிரைம் ரேட் வந்து தொடர்ச்சியாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாக்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி பெண் வந்து பல மாதங்களாக பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட தனது எக்ஸ் தளத்தில் அந்த செய்தியை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த அந்த வழக்குல கூட காவல்துறை புகார் எடுக்க மறுத்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருந்தார்.
நேற்றுக்கு ஒரு பிரஸ் மீட்ல கூட இதை பத்தி பேசியிருக்காரு, பார்த்தேன் நான்.
ஆமா.
அதுதான் வந்து அவர் என்ன சொல்றது அப்படியே உச்சநீதிமன்றம் ஒரு வழக்குல சொல்லுது. அவர் சொல்றார் இல்லையா, அந்த பெண் தன்னுடைய உடல்நிலை எப்படி இருக்கு இதெல்லாம் உணர முடியாத ஒரு நிலை இருக்கிறவங்களை வந்து நம்ம வஞ்சிக்கணுமாங்கிறது எண்ணம் இல்லாத காமகர்கள் இருக்காங்க மாதிரி கேட்டாரு. அது உண்மையான விஷயம். இதே பேசிக் ஃபண்டமெண்டல்ல தான் ஒரு உச்ச நீதிமன்ற வழக்கு வந்து தீர்ப்பாணை வந்தது. ஒரு மத்திய பிரதேசத்துல இருந்து 2 பேர் போறாங்க. அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க இந்த காடுல வந்து விறகு இதெல்லாம் இது பண்ணி இது பண்றச்சு இந்த காமகன் வந்து எப்போதும் போல அந்த பெண்ணை கற்பழித்து அந்த பெண்ணுக்கு சொல்ல முடியாதனால ஒரு குழந்தை பிறந்து விடுகிறது. அந்த ஸ்டேஜில் தான் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல இந்த காமகன் தான் அதனுடைய விளைவும் தெரிய வந்தோடனே கீழ்மை கோட்டத்துல கீழமை நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது. கீழமை நீதிமன்றம் வந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண் சரியாக சொல்ல சாட்சியம் அளிக்காதனால விடுதலை பண்றோங்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, பாதிக்கப்பட்ட பெண் சரியாக சாட்சியம் சொல்லாதனால இவரை விடுதலை பண்றாங்க, இவரெல்லாம் செஞ்சிருப்பாங்க முகாந்திரம் சொல்லி விடுதலை பண்றாங்க. இது வந்து அதனுடைய உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. உயர்நீதிமன்றம் அப்ப சொல்லுது, இதை வந்து நம்ம ஏத்துக்க முடியாது. அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல இருந்து அந்த பெண்ணும் அந்த ஆணும் தான். அந்த பெண்ணோட மனநிலை IQ, அதாவது மனநிலை வந்து அளவுகோல்.
இல்லைங்க, இன்னொரு கேள்வி என்னன்னாக்க, நீதிமன்றங்களே ஒரு சில வழக்குகளை தவறான தீர்ப்பு கொடுக்கறதா நான் ஃபீல் பண்றேன் என்னுடைய பர்சனலா. உதாரணத்துக்கு 2022 நினைக்கிறேன், மும்பையில் ஒரு வழக்கு, அந்த நீதிபதி என்ன சொல்றாருனாக்க, பெண்ணுடைய உறுப்புல அந்த ஆண் உறுப்பு உள்ள போனாதான் வந்து பாலியல் பலாத்காரமா நாங்கள் எடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு தீர்ப்பையும் கொடுத்திருந்தாங்க. உச்ச நீதிமன்றம் போய் தான் இதுக்கு ஸ்டே ஆர்டரும் வாங்கியிருந்தாங்க. இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்க என்ன சொல்றீங்க, அதெல்லாம் சயின்டிபிக்கா வந்து மெடிக்கல் அனாலிசிஸ்ல சொல்றாங்க. அவங்க வெஜைனா அது ப்ரொட்ரூஷன் அதெல்லாம் சொல்லி சொல்றாங்க. அது வந்து சொல்றச்ச அது சொல்றாங்க, இப்ப இருக்கிற ஆம்பிளிஃபைட் டெஸ்ட்ல என்னன்னாக்கா சாதாரண சீமன் அந்த இது ரத்த அணுக்கள் வந்து சாம்பிளை எடுத்தாலே தெரியுங்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. அதை தான் இப்ப பேஸ் பண்றாங்க. அதை தாண்டி அப்ப சொல்றச்ச அந்த பெண்ணுடைய மனநிலைங்க இந்த இடத்துல நம்ம பார்த்தது வந்து இந்த கேஸ் வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு, அவங்க ஒரு காலேஜ் படிக்கிறதாவோ ஒரு டிசபிலிட்டி இருக்கிறதாவும். இதுக்கு இந்த கேஸ் வந்து கொஞ்சம் இன்னும் பக்காவா ஒரு டிஃப்ரெண்ட் கேஸ். எப்படின்னாக்கா right to protect the disabled children and உமன்லாம் இருக்கு ஒரு ஆக்ட் இருக்கு, PWDன்னு பேரு. அதை தாண்டி special children mental act children ஆக்ட்னு ஒன்று இருக்கு. ஸோ 2 சட்டங்கள் இருக்கு. இந்த சட்டங்கள்லேயே திருத்தங்கள் கொண்டு வந்த போது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் 7 கேட்டகரி மக்கள் தான் வந்து இந்த ஸ்பெஷல் சைல்டுல கொண்டு வந்தாங்க. ஆனா இப்பொழுது 30ஆக உயர்த்தப்பட்டது.
இல்லைங்க, சட்டங்கள் இருந்தாலும் காவல்துறையினர் வந்து எந்த சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு பண்றாங்கன்றதை தானே நீதிமன்றமும் பார்க்கும்.
ஆமா, இப்ப வந்து அது நீதிமன்றம் பாக்குறது ஒண்ணு, அவங்க தவறுதலா பண்ணா கூட நீதிமன்றமே உள்ள பூந்து அதை மாத்துறதுக்கான முகாந்திரம் சுப்பீரியர் பவர்ங்கிறது கோர்ட்டுக்கு இருக்கு, நீதிமன்றத்துக்கு இருக்கு. அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம். எப்படியுமே முதல்மே நம்ம பேசுறது தமிழக அரசுல நடக்கிற ஐச்சாட்டியங்கள் காவல்துறையில இவங்க எப்பொழுதுமே சாதகமாக பண்ண வேண்டியது எப்படின்னாக்க குற்றம் புரிந்தவர்கள் அவங்க மனசாட்சியை கீழே வச்சுட்டு பண்றாங்க. அவனும் முக்கியமா இதெல்லாம் பார்க்கறது ஒரு லேடி போலீஸ் ஆபீசர் தான் டீல் பண்ணணும்னு புதிய குற்றவியல் சட்டத்துல வந்திருக்கு. அப்ப அந்த பெண் தன்னை போல ஒரு பெண்ணுங்கிறத பார்க்க மறந்துடுறாங்க. அது வருந்தத்தக்க சமாச்சாரம். இன்னைக்கு கூட நடிகை கஸ்தூரி கண்ணில் தண்ணி விட்டாங்க. ஒரு ஸ்பெஷல் சைல்டுக்கு நடந்து ஏத்துக்க முடியாது, நம்ம போராடணும் எதிர்த்துன்ட்டு. இதெல்லாம் கட்சி ரீதியெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி மனித நேயத்தை பார்க்கணும். அந்த அப்படி மனித நேயத்தை பார்க்கறச்ச ஒரு பெண் காவல்துறை அதிகாரி அந்த காமுகனை கூட்டு வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி முதல்ல க்ளோஸ் பண்றாங்க. இது இப்ப எந்த விதத்துல பாஸ்கோல வந்து பண்றது இல்ல. அதே மாதிரி அண்ணா நகர்ல ஒரு அவங்கள மிரட்டி மாத்தி சொன்னது அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல 2 மாசத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி பாஸ்கோல வெளியில விட்டாங்க திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு பாதிரியார. இந்த அளவுக்கு தான் சமூக நீதி பெண்களுக்கு நடக்குது. காவல்துறையை கையில வச்சிருக்கும் முதலமைச்சர் கீழேங்கிற தமிழக அரசு. கரெக்டா? இது அது இந்த கேஸ் வந்து ரொம்ப முக்கியம், வருந்தத்தக்க கேஸ். ஏன்னா அந்த பெண் வந்து மனநிலை ஸ்பெஷல் சைல்டு கேட்டகரியில வராங்க. கூட்டு வச்சு அந்த குழந்தை அந்த பெண்ணை வந்து 2 இடத்துக்கு அழைத்து கொண்டு போய் காமுகர்கள் வேலை பார்த்திருக்காங்க, கேங் ரேப். அப்ப வந்து கூட்டியல் பலாத்காரத்துக்கு இருக்கிற புது குற்றவியல் சட்டத்தை மரண தண்டனை கூட வழங்கப்பட வேண்டும். 20 வருஷங்கள் அல்லது மரண தண்டனை கூட உண்டுன்னு சொல்லி வந்திருக்கு. அப்படிங்கிற பட்சத்தை இவங்க எப்படி வந்து அந்த முதல்லயே அந்த கேஸை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணாங்க காவல்துறை? இது சரி, செந்தில் பாலாஜி வந்து பதில் சொல்லுவாரு அந்த கேஸுக்கு. இந்த கேஸுக்கு ஏன் காவல்துறை அதிகாரி யாரு? நீங்க தானே. அப்ப ஏன் இன்னும் ஒரு முதலமைச்சர் வாயை திறக்காம இருக்காரு? ஒரு பெண் வழக்கறிஞரா பெண்ணுக்கு நடந்த ஒரு ஸ்பெஷல் அநீதிக்கு நான் இப்ப கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்வாரா?
இல்லை, எஃப்ஐஆர் கொடுக்கவே எங்க காவல்துறை மறுக்கிறாங்க. இந்த வழக்குலையும் திருமங்கலம் வழக்குலையும் அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார்.
ஆமாங்க, அவர் சொல்றது உண்மைங்க. நான் இன்னைக்கு என்ன பண்ண போட்டு பாக்குறேன், எஃப்ஐஆர் வியூ ஸ்டேட்டஸ் எஃப்ஐஆர் வருது டிஎன்பி இந்த போலீஸ்ல. அதுல போட்டு பார்த்தா சிந்தாதிரிப்பேட் மிஸ்ஸிங். இந்த சிந்தாதிரிப்பேட்டில் ஒண்ணுமே இல்லை, மிஸ்ஸிங் போடுறாங்க. ஏன் போடுறாங்க அந்த மாதிரி? அப்ப மக்களுக்கு பொது இது டிரான்ஸ்பரன்சி இருக்கக்கூடாது, வெளிப்படைத்தன்மை இருக்கக்கூடாதா? இந்த கேஸ்ல என்ன பண்றாங்க? இதுக்கு ஏன் இதை பத்தி இன்னைக்கு இதை பத்தி பேசினானாக்கா அவருக்கு வந்து ஒரு நல்ல சாப் ஜாப் கிடைச்சிடும். ஏன்னாக்கா இன்னைக்கு வந்து இந்த டங்ஸ்டன் அந்த மைனை பத்தி பேசுறாங்க. காரணம் என்ன? விழுப்புரம் இன்னைக்கு ஜனங்க அழுகுறாங்க. திருவண்ணாமலை எனக்கு வீடு இல்லைங்க, சாப்பாடு துணிமணி கூட வேணாங்க, எனக்கு வீடு வேணுங்க, லேடிஸுங்க நாங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. 2 வயதுக்கு வந்து பெண்கள் இருக்காங்க. அதெல்லாம் மடைமாற்றம் பண்றதுக்கு நீ டங்ஸ்டனை பத்தி பேசுறாரு. டங்ஸ்டனை ஏற்பாடு இது பண்ணணும்னு சொல்லி ப்ரப்போசல் கொடுத்தது திமுக. அப்ஜெக்ஷன்ஸ் மத்திய அரசு கேக்குது 2024ல. அப்ப வாய மூடிக்கிட்டு இருந்தாங்க. மக்கள்கிட்ட இருந்து அப்ஜெக்ஷன்ஸ் இல்ல இருந்தாங்க. இப்ப ஒரு தீர்மானம் போட்டு பண்றதா பண்றாங்க. அதே மாதிரி இந்த விஷயமும் வந்து தீப்பொறியா பரவி இருக்கு. அந்த ஒரு ஸ்பெஷல் ஒரு உமனை இவங்க அரெஸ்ட் பண்ணி ரேப் பண்ண கேங் ரேப்பை பத்தி பேசுது மீடியாக்கள். இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. இதே மனமாற்றம் செய்து டங்ஸ்டனை பத்தி பேசுறாங்க. அப்ப காவல்துறைங்கிறது அதனுடைய அமைச்சரா இருக்கிறவர் அந்த பதவியை ராஜினாமா செய்யணுமா இல்லையா? இது 3வது வழக்கு. சென்னையிலேயே திருமங்கலத்துல ஒரு வழக்கு, அதுவும் அந்த குழந்தை வந்து ஸ்பெஷல் சைல்டுங்கிறாங்க, டிசேபிள்டுங்கிறாங்க. இங்கேயும் டிசேபிள். அப்ப டிசேபிள் சில்ட்ரனை ரீஹபிலிட்டேஷன் பண்ணி ப்ரொடெக்ஷன் கொடுத்து அவர்களுக்கு பெண்மையை பாதுகாக்க வேண்டியது பெண்களா இருந்தா மக்கள் ஒரு அரசாங்கத்தின் கடமை, சட்டமே இருக்கு. அந்த சட்டத்தை மீறி ஒரு குற்றம் நடந்தப்புறமும் அந்த துறை அமைச்சர் வந்து அதை பத்தி பேசாமலும் அமைதி காப்பது சமூக நீதியா, திராவிட மாடலா? மக்கள் கேட்க மாட்டாங்களா? அப்ப அவங்க வீட்டு பெண்களுக்கு நடந்த அவர் சும்மா என்ன பண்ணுவார்? பதில் சொல்வாரா? அவர் பதில் சொல்ல, அவர் வீட்டு பெண்கள்ல நடக்க வேண்டாம், நடந்திருந்தா இன்னைக்கு என்ன தீப்பத்தி எரியுமா இல்ல? அவங்க பெண் வீட்டுல அவங்க கட்சிக்காரங்க ஒரு குழந்தைக்கே நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு என்ன நடக்கும்? என்ன மனித தனி மனித இவங்களே அந்த சட்டத்தை கையில எடுத்து முடிச்சிருப்பாங்க கையில அந்த தொண்டர்களை. அந்த அளவுக்கு இருக்குது. அப்ப பொதுமக்கள் வாக்களிச்ச வாக்காளர்களுடைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டால் அமைதி காப்பது நியாயமா? அது பெண்ணுடைய ஸ்பெஷல் சைல்டோட லுனாட்டிக்கா இருக்கிற ஒரு குழந்தையை கற்பழிக்கிறாங்க, கேங் இருக்கிறாங்க தான் அமைதி காக்கலாமா?
இல்லை, நீங்கள் ஸ்பெஷல் சைல்டு தான் நம்ம பார்க்குறோம். அண்ணா நகர் கேஸில் நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் தானாக வந்து வழக்கை முன்னெடுத்தாங்க.
ஆமா,
ஏன் இந்த வழக்குலையும் எடுத்திருக்கலாம் இல்லை?
இப்பதான் 2 நாள்ல தான் வெளியில வந்திருக்கு. இதை வந்து நாங்க கூட நினைச்சிட்டு இருக்கோம், ஒரு மாதர் சங்க வாழ்வா பில்லு போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட கேட்டேன், அந்த பொண்ணு வந்து அயனாவரம் மேட்டு தெருவுல இருக்கிறதா வருது. ஆனா அந்த வீடு பூட்டி இருக்கு. இந்த அளவுக்கு அச்சத்துல இருக்காங்க. அந்த வீடு பூட்டி இருக்கு. நாங்க போய் பார்த்தோம், தேடினோம்,
அங்கே இருக்காங்களா இல்லையா?
வீடு பூட்டி இருக்கு. எங்க இருக்காங்க இப்ப தெரியல. ஆனா ஜூரிஸ்டிக்ஷன் அஃபென்ஸ் இருந்த இடம் வந்து சிந்தாதிரிப்பேட்டை ஜூரிஸ்டிக்ஷன். அங்க வந்து இப்ப அங்க இங்க அப்ப அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அந்த ஹோட்டல்ல அங்க இருந்திருக்கு. ஆனா அந்த பெண் எங்க இருக்கா? இப்ப ஏன் வீடு பூட்டி இருக்கு மேட்டு ஸ்டேட்ல?
காவல்துறை
காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கலையா? ஏன் கொடுக்கல? அப்ப நீங்க இதை யோசனை பண்ணணும், யாருடைய வற்புறுத்தலால இந்த கேஸ் இவ்வளவு நீர்த்து போகுது? அப்ப பொதுமக்கள் சும்மா இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற ஒரு குழந்தைகளுக்குன்னு ஒரு தாய் கதர்றா, யாரு? நடிகை கஸ்தூரி அவர்கள். அதுக்கு கூட டைம் கொடுக்காம 2 தனிப்படையை போட்டு தூக்கிட்டு வந்து ரிமைண்ட் பண்ணீங்க. அதை நம்ம குரல் கொடுத்தோம். அவங்களுக்கு டைம் மாற்று அரேஞ்ச்மெண்ட் பண்றது கூட டைம் கொடுக்காது. அப்படி என்ன அவசரம், தீவிரவாதியான்னு. அப்ப இதே மாதிரி இங்க அஃபெக்டட் ஒரு உமன் அங்க வீடு பூட்டி இருக்கு, ஆளை காணும், ப்ரொடெக்ஷன் கொடுக்கல. இதுக்கு பதில் சொல்லுமா காவல்துறை? இப்ப வேலை போய் பாருங்க, நம்ம வீட்டு ஸ்ட்ரீட் அந்த வீடு பூட்டி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒண்ணு நீங்க ஸ்டேஷன்லயே மிரட்டி எழுதி வாங்கிடுவீங்க, க்ளோஸ் பண்ணுவீங்க. இல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இப்ப அவங்க காணா போய் எங்கேயோ ஒளிஞ்சு இருக்க வேண்டிய நிலைமை. இதுதான் இப்ப நீங்க கேட்டீங்களே, பெண்களுக்கு கூடிய எதிரான குற்றங்கள் நடக்கிற இடத்துல குற்றங்களை கொடுத்து நாங்க புகார் கொடுத்தா காணா போகணும். இல்ல எதிர்த்து போராடணும்னாக்க எதிர்கட்சிகள் யாராவது கூட இருக்கணும். அந்த எதிர்கட்சிகளோ
ஒருவேளை எஃப்ஐஆர் எல்லாம் ஃபைல் பண்ணாக்க கிரைம் ரேட் வந்து தமிழகத்தில் வந்து முன்னோடியாக திகழும்ன்றதுனால தவிர்த்திருக்கலாமோ காவல்துறை? அரசாங்கத்துக்கு இந்த கெட்ட பேர் வந்துடும் அப்படின்றதுக்காக.
அந்த இது எஃப்ஐஆர் மட்டும் ஃபைல் பண்ணனால கெட்ட பேர் வரப்போதில்லை. இன்னைக்கு உண்மையா விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி இந்த இடத்துல இவ்வளவு சாத்தனூர் டேமை திறந்து விட்டு இவ்வளவு ஐச்சாட்டி நடந்த இடத்துல எத்தனை டெத் இருந்தது கரெக்டான ஃபிகர் கொடுத்தாங்களா?
கிடையாது.
கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இழிவு வரும்ட்டு. இன்னைக்கு அவனுடைய தொல் திருமாவளவன் 16ங்கிறாரு.
இவருக்கு எப்படி 16? அவர் அவங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களே அங்க எம்எல்ஏ இருக்க, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க, ரைட்டா? அவர் 16ங்கிறாரு, அப்ப அங்கேயும் கரெக்டா கொடுக்கல. இந்த மாதிரி இருந்தா இன்னும் ஒரு 400 நாட்கள்ல தேர்தல் இருக்கு தமிழகத்துக்கு. இதெல்லாம் வெளிப்பாடு வந்தா ஏற்கனவே மக்கள் கோபத்துல இருக்காங்க. இப்ப இந்த பெண்ணுக்கு நடந்த கதை மத்த பெண்ணுக்கு நடக்காதுங்கிறது என்ன உறுதி? எங்க போனாங்க அவங்க? வீடு ஏன் பூட்டி இருக்கு? ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? காவல்துறை சொல்லுவா. இந்த மாதிரி வழக்குகளை விசாரிக்கிறது யாரு? பெண் காவல்துறை, பெண் அதிகாரிகள். அந்த அதிகாரிகளுக்கு மனசாட்சி வேண்டாம். அவங்க வீட்டு பெண்களுக்கு நடந்த சும்மா இருக்கலாமா? இது வந்து இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் பாருங்க, பெண் அதிகாரிகள் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு. இதுதான் காவல்துறையில் நடக்குது. நானே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அதாவது என்னுடைய கிளைண்ட் ஒருத்தருக்கு வந்து இந்த இந்து போற பங்களாதேஷ் இந்துக்களை போற மீட்கிறப்படு அதுல வந்து போராட்டத்துல அவரை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அவரு நான் இதுல நீதிமன்றத்துல போய் எனக்கு கால் வருது, மேடம் எனக்கு என்ன ஒரு லீகல் ஒரு ஹெல்ப் வேணும்னு. As an advocate I go there. நான் போறேன். போன போது கேட்ல என்ன விட்டாங்க பார்த்தவங்க. அங்க இருந்த இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர், நான் நிச்சயமா சொல்றேன், இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் அதிகாரி, காவல் அதிகாரி என்னை இப்படி கையில போட்டு அமைக்க தள்ளிப்போ போகக்கூடாது உள்ள. ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு அநீதி நடக்கிறது கூப்பிட்டானாக்க கன்சல்ட் பண்றதுக்கு லால சட்டத்துல இடம் இருக்குங்க. அது ஏன் தடுத்து நிறுத்தீங்க, மேன் ஹேண்டில் பண்ணீங்க? 2009 வக்கீல்களை போட்டு அடிச்சாங்க உயர்நீதிமன்றத்துல, மாடு அடிக்கிற மாதிரி. இன்னைக்கு வக்கீல்களே மேன் ஹேண்டில் நடக்குது. ஒரு பெண் காவல் அதிகாரி ஒரு பெண் வழக்கறிஞர் தாக்குறாங்க. அதை பத்தி நாங்க பார் கவுன்சில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம், அதை எடுக்கிறேன்னு இருக்காங்க. அதனுடைய ஃபுட்டேஜ் கூட மீடியால போச்சு, என்ன மேன் ஹேண்டில் பண்றது. இந்த அளவு காவல்துறை இருக்கிறத அமைதி காக்குறாரு யாரு? அதனுடைய துறையினுடைய அமைச்சர் யாரு? முதலமைச்சர். ஏன் பதில் சொல்லல இன்னி வரைக்கும்? அது எதிர்கட்சிகளும் யாரும் கேள்வி கேட்கல. ஆனா எதிர்கட்சியா இன்னைக்கு செயல்படுற பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு பத்தி ஒரு பதில் வந்ததா? செந்தில் பாலாஜி உடனே பதில் சொல்றாரு மிரட்டுறான்னு. ஏன் இதுக்கு பதில் சொல்லல காவல்துறை அமைச்சர்?
இல்ல, எதிர்கட்சியா இருக்கிற அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, பிரஸ் மீட்ல இது சம்பந்தமா குரல் கொடுத்திருக்காரே தவிர களத்துல ஏதாச்சும் பாஜக ஒரு போராட்டம் பண்ணிருக்கலாம் இல்ல?
இல்ல, அவர் சொன்னதுக்கு பாருங்க, இன்னைக்கு அவருடைய மாநில துணைத் தலைவர் திரு கருகு நாகராஜன் இருக்காராம். அவரை விட்டு டிஜிபியை மீட் பண்ண சொல்லி அந்த கன்சர்ன் அபிஷியல்ஸ் மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லி மனு கொடுக்கறதா கொடுத்ததா போயிருப்பாங்க அநேகமா. நான் இப்ப என்ன சொல்றேன், இது ஒன்னும் விஷயம் சொல்ற பாருங்க. வெஸ்ட் பெங்கால் ஹைகோர்ட்ல ஒரு காவல் அதிகாரிகள் டீம் வந்து ஒரு விசாரணைக்கு ஒரு தீவிரவாதியும் தேடி போறாங்க. அந்த வீட்டுக்கு போறாங்க. லேடியும் அவங்க அந்த மனைவி 2 குழந்தைங்க இருக்காங்க. அவங்க இல்லைங்க அவருக்கு ரெண்டாவது பொண்டாட்டி இருக்காங்க, அங்க போங்கண்ணே. அது வீடை காட்டுங்க. அந்த லேடி ஒண்ணு விடிய காலையில ராத்திரியில தூக்கி போட்டுட்டு அங்க போறாங்க. அங்கேயும் இல்ல. அந்த விசாரணைக்கு நீ சொல்லிதான் ஆகணும் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து காவல் நிலையத்துல ராத்திரி ராத்திரி அந்த பெண்ணையும் அந்த 2 குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு தகராறு பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த கல்கத்தாவுல உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. இந்த இடத்துல நீங்க நீதிமன்றத்தை கவனிக்கணும். யார் யார் அந்த போலீஸ் அதிகாரிகள் வர வச்சாங்க விசாரணை போது வந்தாரு எஸ்பி பார்த்தீங்களா?
அந்த சம்பவத்தை நானும் பார்த்தேன். நம்ம தமிழகத்தை சேர்ந்த நீதிபதி தான் வந்து அதை விசாரிச்சார்.
உடனே immediate all are remove from the service.
ஆம்,
இது இந்த விஷயத்துல நடக்கணும்.
எந்த விஷயத்துல இன்னைக்கு அயனாவரம் பெண்ணுக்கு நடந்த சமயத்துல அந்த பெண் காவல்துறை அதிகாரிக்கு உயர்நீதிமன்றம் செய்ய முடியா இங்க இருக்கிற பெண் வழக்கறிஞர்கள் குரல் கொடுப்பாங்க. காலந்தூரத்துல இந்த 2 நாளா விஷயம் வெளியில வருது. நிச்சயம் இந்த மாதிரி நடந்தாதான் ஒரு உயர் நீதிமன்றமோ ஒரு நீதிமன்றம் அச்சுறுத்தல் கொடுத்தாதான் அந்த அதிகாரிகள் அந்த அப்ப இருக்கிற ஒரு கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு கட்சிக்கு சார்பாக காப்பாற்றப்படணுங்கிற மனசாட்சி எல்லாம் இல்லாம, அதாவது அந்த மாதிரி மனசாட்சி டிராவல் பண்ணாம நம்ம கடமையை செய்யணும்னு இறங்குவாங்க. அவங்க சொந்த வாழ்க்கை பாதிக்கப்படும் போதுதான். இதுதான் நாம் விரும்புறோம். இது நிச்சயமாக இதுக்கு குரல் கொடுப்பாங்க, நிச்சயமா இது கையாளப்படும். ஆனா இதை குறித்து முதலமைச்சர் துறை அமைச்சராகிய முதலமைச்சர் பதில் சொல்லாம இருக்கிறது, இங்க இருக்கிற பெண்கள் வருங்கால தேர்தல்ல வெக்கமான சூடு சொல்லணும் இருக்கான்னு கேட்கிறாரு அவரு. அதே நாங்க வாக்காளர்களுக்கு சொல்றேன், எனக்கே சொல்லிக்கிறேன் நான், வெக்கமான சூடு சொல்ல இருந்தா இனிமே உதயசூரியனுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
சென்னை அண்ணா நகர் கேஸ்ல உச்சநீதிமன்றம் ஒரு SIT ஒன்று ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. இது வரைக்கும் தமிழக அரசாங்கம் ஃபார்ம் பண்ணுதா இல்லையானே தெரியல. உச்சநீதிமன்றம் அது கண்டுகொள்ளாத விட்டுருச்சா?
அப்படி கண்டுகொள்ளாமல் இல்லை. ஏன்னா உச்ச நீதிமன்றம் சொல்றேன் பாருங்க, இப்பதான் சொல்லி முடிச்சேன் நான் கொஞ்ச நேரம் முன்னாடி. ட்ரையல் கோர்ட்டில் நடக்கிற தவறுகள்னால அங்க வந்து வழக்குகள் குமியுது. உயர்நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றம் எல்லாம் கூட்டி கேட்டீங்கன்னா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் 80,000 கேஸுக்கு மேல பெண்டிங் இருக்குங்கிறாங்க. கூட்டி கழிச்சு மொத்தம் 5 கோடி வழக்குகள் தங்கி கிடக்கு. சோ ஒவ்வொரு வழக்குகளையும் நீங்க எடுத்துக்கங்க. நம்ம வந்து
5 கோடி வழக்குகள் இருக்குன்றதை நீங்களே பதிவு பண்றீங்க. ஆனா அரசியல்வாதிகள் வழக்குகளை மட்டும் முதல் ப்ரிஃபரன்ஸா எடுத்து அவசர வழக்கா விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன?
விசாரிக்கலையே, விசாரிக்கலைங்கிறத மக்களுடைய வருத்தமே. நான் என்ன சொல்றேன், அட்மிஷனுக்கு முதல்ல வராங்க. இப்ப வந்திருக்கிற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட இப்ப அங்க வந்து பேட்டர்னை மாத்திட்டாங்க. எப்படின்னாக்க, எனக்கு அவசர வழக்கா விசாரிக்கணும் மென்ஷன் பண்ண முடியாது, ரெகுலர் லிஸ்ட் தான் வரணுங்கிறாரு, மாத்திருக்காங்க.
இது சஞ்சீவ் கண்ணா வந்ததுக்கு அப்புறம் மாத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த நடைமுறை தானே இருந்தது.
நடைமுறை வந்து அர்ஜென்சி சொல்லி மென்ஷன் பண்ணி வாங்கி தான் இவங்க 3 அமைச்சர்கள் பெயில்ல இப்ப ஸ்டேல இருக்காங்களா, அது சொன்னா அவங்களுக்கு கோவம் வருது. பெயில் பெயில் தான், ஜெயிலு ஜெயிலு தான், அந்த மாத்தம் கிடையாது. அதனால அந்த பெயில் கொடுத்துருக்கிறதையும் இமீடியட்டா என்ன பண்ணணும், லிஸ்ட்ல போட்டு ஸ்பெஷல் கோர்ட்டு கீழமை நீதிமன்றத்துக்கு எம்எல்ஏ எம்பிக்கு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி உயர் நீதிமன்றத்தையும் சரி உச்ச நீதிமன்றத்தையும் ஸ்பெஷல் பெஞ்ச் போடணும். போட்டு இந்த விஷய வழக்குகளை உடனே லிஸ்ட் பண்ணி போட்டாதான் மக்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அவங்களுக்கு ஒரு நீதி, இவங்களுக்கு ஒரு நீதியா இருக்கு. சாதாரண ஒரு கிளர்க்கு வந்து இன்னைக்கு பிரைப் கேஸ்ல மாற்றானா இமீடியட் சஸ்பென்ஷன், சர்வீஸ் ரூல்ல போய் சாட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்
மத்திய அரசாங்கம் கூட ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் ஏதோ கொண்டு வரதா சொன்னாங்க.
சொன்னாங்கங்க.
மசோதா கூட ஏதாச்சும் தாக்கல் பண்றோமா?
தாக்கல் பண்ணி இன்னொரு சஜஷனும் இருக்கு. அதாவது இப்ப கால அளவை பாத்தீங்கன்னா கார்த்தால 10th high court setting சொல்றேன், எல்லா கோர்ட்டுமே 10th high court 10:30 1:30, break 1:30 to 2:15, ரெண்டே நாளுக்கு அப்புறம் 4:45 வரைக்கும் ஒர்க் பண்றாங்க. சனிக்கிழமை லீவ் விட்டாங்க. இதுக்கு முன்னாடி சனிக்கிழமை லீவ் கிடையாது. சாட்டர்டே செகண்ட் ரெண்டாவது சனிக்கிழமை நாலாவது சனிக்கிழமை லீவு, அதுக்கு முன்னாடி லீவு கிடையாது. ஆனால் 10:30லேருந்து 1 மணி வரைக்கும் தான். 1 மணிக்கு அப்புறம் சாயந்தரம் 4 மணிக்கு 4:15க்கெல்லாம் எழுந்துருவாங்க. 2:30லேருந்து 4:15 இருந்தது. ஆனால் களவு மாத்தினாங்க. இப்போ கூட என்ன நடக்குதுனாக்கா, இதுல வந்து வெக்கேஷன் போது ரெகுலர் சிட்டிங் மாதிரி கிரிமினல் கேசஸ்க்கெல்லாம் வைக்கிறாங்க. ஏன்னா சிவில் கேஸோட கிரிமினல் கேசஸ் வந்து இவங்க வந்து என்ஜாய் பண்றாங்க பெனிஃபிட்ன்ட்டு சிட்டிங் நடக்குது. கீழமை நீதிமன்றத்தில் நடக்குது, மேலமை நீதிமன்றத்தில் நடக்குது. ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, நீங்க ஒரு லிஸ்ட் எடுங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஹைகோர்ட் லிஸ்ட்டை போட்டு பாருங்க, 150 கேஸ் லிஸ்ட்ல போடுறாங்க. நான் 5 நிமிஷம் பேசுவேன் போகாதாரர், ஒரு மனுதாரரா, எதிர்கட்சிக்காரர் நீங்க ஒரு 5 நிமிஷம் பேசுவீங்க. அது ரெண்டுத்தையும் கேட்டுட்டு நீதி அரசர்கள் ஒரு 2 நிமிஷமாவது பேசுவாங்க. ஸோ 10 12 நிமிஷம் ஒரு கேஸ் சாதாரண சிம்பிளா முடிக்கிறதுனால 12 நிமிஷம் ஆரம்பிச்ச ஒரு நாளைக்கு ஒரு லிஸ்ட் அவர் எவ்வளவு தூரம் போவார், கடந்து போவார். அப்ப பின்னாடி தள்ளிக்கிட்டே போகுது. அப்ப என்ன, நீதிமன்றங்களுக்கு வருவதற்கு காரணம், டிலேக்கு காரணமே அப்பாயின்மெண்ட் இந்த ஜுடிஷியரி is ஸ்லாக்னு சொல்லுவாங்க. நீதி அதாவது இப்ப போலீஸ் துறையில வந்து 10,000 பேருக்கு ஒரு கான்ஸ்டபிள் மாதிரி இப்ப நீதி அரசர்கள் வந்து அதிகமா நியமிக்கப்பட்டால்தான் வழக்காடிகளுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அதை பயன்படுத்தி தான் இப்ப இவங்க எல்லாம் போறவங்க எல்லாம் பெயில வந்துட்டு இன்னும் பாத்தீங்கன்னா இப்ப சிதம்பரம் என்ன ஆனாரு, சிதம்பரம் பெயில தான் இருக்காரு, பெயில இருக்காரு, இன்னைக்கு எம்பியா போறாரு.
ஆமாம், 2 சிதம்பரம் பெயிலில் தான் இருக்கு.
சோ 2 சிதம்பரம் கார்த்தி சேர்ந்து 2 சிதம்பரம் அப்பா மகன் பெயில தான் இருக்காங்க. ஒரு பெயில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினரே, அதை விடுங்க, எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி பெயில தான் இருக்காரு நேஷனல் ஹெரால்ட் கேஸ்ல. அதே மாதிரி மோடி கேஸ்லயும் பெயில இருக்காரு. அவர் வந்து ஒரு கேபினட் ஸ்டேட்டஸ் என்ஜாய் பண்றாரு. ஒரு குற்றமே புரியாத வாக்காளர்கள் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம் அவங்க கீழே. இதுல தாண்டி செந்தில் பாலாஜி என்ன சொல்றாரு, பாஜகல மந்திரிகள் பெயில்ல இருக்கிறதா சொன்னாரு. எவங்க பெயில்ல இருக்காங்க? மோடியுடைய அவர்களுடைய அரசாங்கத்துல யாருமே குற்ற வழக்கு பெயில் எதுவுமே கிடையாது. இது திருச்சி பேசுறாரு பாலாஜி அவர்கள். அதனாலதான் கோவப்பட்டு நேற்றுக்கு பாஜக மாநில தலைவர் கேள்வி கேட்கிறாரு. பேரை சொல்லுங்க, யார் பெயில்ல இருக்காங்க பாஜக அரசுல சொல்ல முடியுமா? அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், இது நீங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கும் தனி கீழே எம்எல்ஏ எம்பிக்கு court track fast track court வச்ச மாதிரி ஹைகோர்ட் அண்ட் சுப்ரீம் கோர்ட்ல வைக்கணும் இவங்களுக்கெல்லாம். இப்ப வந்து இப்ப ராஜா கண்ணப்பன் அவர்கள் பி சிதம்பரத்துக்கு எதிரான ஒரு எலெக்ஷன் பெட்டிஷன் இருந்தது, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அந்த பெட்டிஷன் முடிவுக்கே இல்லை. அவர் 2 தடவை திருப்பி எம்பி ஆயிட்டார். உச்ச நீதிமன்றத்துல டேக் அங்கதான் தங்கி கிடக்கு. அதை பத்தி இவங்க கவலைப்படல. அப்ப அந்த வாக்காளர்கள் வச்ச வாக்குக்கு மரியாதை என்ன? இது டிஃபால்ட்டா இவங்க ஒரு மறைமுகமா இருந்து அந்த அதற்கான எல்லா பேட்டா, நம்ம வரி பணத்தை பேட்டா வாங்குறாங்க, பெயில இருந்துட்டு பேட்டா வாங்குறாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம இப்ப சட்டமன்றம் நடக்கச்சு அன்னைக்கான பேட்டா சம்பளம் இதெல்லாம் ஏத்துக்குமா? அப்ப இந்த ஏழைகளுக்கு அந்த சம்பளத்தை கொஞ்சம் கொடுக்கலாம் இல்ல? இது ஏன் மாற்றம் வரக்கூடாது? இதுதான் நாங்க சொல்றோம். பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டும் கான்ஸ்டிடியூஷனும் மாற்றம் வர்றது தவறே கிடையாது. இவர் ராகுல் காந்தி சொன்னாலும் ஏத்துக்க முடியாது. ஏன்னா அதுதான் மத்திய அரசு என்ன சொல்லுது, இப்ப இருக்கிற நாகரிகமும் வளர்ச்சியும் பொறுத்து சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும் சொல்லிட்டு இருக்காங்க. அதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரணுங்கிறாங்க. இது ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க? இப்ப கேட்டீங்களா ஏன் தங்கன்னு, இந்த மாதிரி மாத்திட்டாங்கன்னா இவங்கெல்லாம் சீக்கிரத்துல வெளியில வந்து இந்த மாதிரி உருட்டல் மிரட்டல் நடக்க முடியாது.